பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே 20வது நாளாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த மௌத்தாகிய அந்த அறைகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறைகளுடைய வரலாறுகள் தான் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கொடுத்த அந்த அறைகளுக்கு பல வாசல்கள் இருந்ததாகவும், பள்ளிவாசலின் பக்கம் ஒரு வாசலும் பள்ளிவாசலுக்கு வெளிப்பக்கம் வாசல்கள் இருந்ததாகவும் வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மௌத் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு தொடக்கம் தனது மௌத் வரை அந்த அறையிலேதான் வாழ்ந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகராத் வரை, ஏனென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலேதான் நோய்வாய்ப்பட்டார்கள். ஆனால் அனைத்து மனைவிமார்களிடமும் அனுமதி கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலேதான் நோயாளியாக இருந்தார்கள். அனைத்து மனைவிமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நோய் விசாரிக்க வருவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தனது கையால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தடவி குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் போன்ற சூறாக்களை ஓதி விடுவார்கள். புகாரி 5016வது ஹதீஸாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத்தும் ஏற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக கடைசி காலங்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள்ளிருந்து வீட்டுடைய வாசல் வரைக்கும் பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும், வீட்டுடைய வாசலிருந்து முசல்லா வரைக்கும் ஹஸ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தான் தொழுகைக்காக அழைத்து செல்வார்கள். புகாரி 3904வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்ற ஹதீஸ்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கடைசி நாள் திங்கட்கிழமை ஃபஜ்ருடைய நேரம் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறைக்குள் இருந்துதான் திரையை நீக்கி சுபகு தொழுது கொண்டிருந்த சஹாபாக்களை பார்த்து சிரித்தார்கள். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அறையிலிருந்து கடைசியாக முஸ்லிம்களை பார்த்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடனே பின்னாகினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைக்கினை செய்தார்கள், தொழுகையை பூர்த்தியாக்குங்கள் என்று அறைக்குள் நுழைந்து அதனுடைய அந்த திரைகளை போட்டுக் கொண்டார்கள். தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறைக்குள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். தன்னுடைய கடைசி வினாடியும் அதே அறையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிர் பிரிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பாட்டப்பட்டதும் அதே அறையில்தான்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குளிப்பாட்ட நாடிய பொழுதோ என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடையை கலத்துவதா அல்லது ஆடையோடு குளிப்பாட்டுவதா? அப்பொழுது ஒரு சத்தம் கேட்டது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அப்படியே குளிப்பாட்டுங்கள் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடையோடு அதே அறையில் தான் குளிப்பாட்டினார்கள். குளிப்பாட்டியதற்கு பிறகு இதை இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அபூ தாவூத் 3141வது ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குளிப்பாட்டினேன். ஒரு மையத்திடம் வரக்கூடிய எந்த விதமான அழுக்குகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து வரவில்லை. வகான தய்யிபன் ஹய்யன் வ மையிதா, உயிரோடும் மௌத்தாகியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனமானவர்களாகவே இருந்தார்கள். அலி, அப்பாஸ், ஃபழ்ல், சாலிஹ் போன்ற ரலியல்லாஹு அன்ஹும் இந்த 4 பேரும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குளிப்பாட்டுவது, கஃன் செய்வது போன்ற வேலைகள் ஈடுபட்டார்கள். அதே அறைக்குள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவும் தொழுவிக்கப்பட்டது. நீண்ட ஹதீஸிலே, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு யார் தொழுவிப்பது என்று கேட்ட சமயம் சொன்னார்கள், எனக்கு யாரும் தொழுவிக்க மாட்டார்கள், நீங்கள் ஒவ்வொரு கூட்டமாக வந்து வந்து தொழுதுவிட்டு செல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை இமாம் திர்மிதி ஷமாயில் 397வது ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அறைக்கு 2 வாசல்கள் இருந்தது. ஒரு வாசலால் தொழுதுவிட்டு மறுவாசலால் மக்கள் வெளியாக கூடியதாக இருந்தது. அதே அறையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரும் அமைந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்தில் அடக்கப்படுவது என்று கேட்ட சமயம் சொன்னார்கள், நான் மௌத்தாகும் அதே இடத்தில் தான் அடக்கப்பட வேண்டும் என்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், ஃபலம்மா கான யௌமி கபதஹு அல்லாஹு பைன சஹ்ரி வ நஹ்ரி வதுஃபின ஃபி பைத்தி, என்னுடைய வீட்டுக்குள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஹுஜ்ராவுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டது உம்மத்துடைய இஜ்மாவாக முடிவாக இருக்கிறது. அனைத்து உலமாக்களும் 1400 ஆண்டுகளாக ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை அல்லாஹ் அந்த அறைக்குள் பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறைதான் அது. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா அங்கு அடக்கம் செய்யப்பட்டாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்திலே தான் வாழ்ந்து வந்தார்கள். மேலுள்ள படங்கள் காட்டக்கூடிய விடயம் என்னவென்றால், ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போன்று ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன், ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன் இந்த 3 பேரும் அடக்கப்பட்டாலும் தனது வீட்டை இரண்டாக பிரித்திருந்தார்கள். அம்ரா பின் அப்துர் ரஹ்மான் அன்சாரியா சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக இந்த ஹதீஸ் இமாம் இப்னு சஅத் தபகாத்துல் கபீர் என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள்.
எனது முந்தானையை நான் கலத்தி வைப்பேன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடக்கம் செய்யப்படும் வரைக்கும். எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டாரோ அதோடு நான் ஒரு செவரை அமைத்துக் கொண்டேன். மேலுள்ள படத்திலே உங்களுக்கு விளங்கும், 3 கபருக்கு பக்கத்தில் ஒரு செவர் இருக்கிறது. அதற்கு பிறகுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறை இருக்கிறது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இரண்டாக பிரித்திருந்தார்கள். ஒன்றிலே கபர் இருந்தது, மற்றதிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்தார்கள், தனது மௌத் வரை வாழ்ந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மௌத்து அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகுதான் தான் ஹிஜாபோடு அந்த கபர்களுக்குள் செல்லுவார்கள் என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா பதிவு செய்வதாக இப்னு சஅத் தபகாத் என்ற கிதாபில் எழுதுகிறார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறையிலேதான் வாழ்ந்து அந்த அறையிலேதான் வஃபாத்தானார்கள். இதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஏனைய விடயங்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் எவ்வாறு அமைந்தது, கபருக்குள் என்ன போடப்பட்டது, அடக்கப்பட்ட நேரம், கபருடைய தோற்றம் போன்ற விடயங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதுள்ள அன்பை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.